அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, தூய்மை சம்பந்தமாக, தஹாரத்து சம்பந்தமாக பல முக்கியமான அடிப்படை சட்டங்களை நாம் தெரிந்து கொண்டோம். தண்ணீர் சம்பந்தமாக அசுத்தங்கள், மேலும் அந்த அசுத்தங்களை எவ்வாறு அகற்றுவது, எப்படி நீக்குவது, எப்படி தூய்மையை அடைவது என்று பல விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பில் பத்து இயற்கை மரபுகள் என்று பத்து விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில விஷயங்கள் நேரடியாக தூய்மை என்கிற அந்த தஹாரத்தோடு தொடர்பு கொண்ட விஷயங்களாக இருக்கிறது. அதை தவிர்த்தால் உது ஆகாது அல்லது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லும் அளவிற்கு நேரடியாக தூய்மை தஹாரத்தோடு தொடர்பு கொண்டது. அதில் ஒரு சில விஷயங்கள் நம்முடைய தூய்மை, நம்முடைய தஹாரத் என்கிற அந்த நிலைமையை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இல்லாவிட்டாலும் அதை தவிர்ப்பது, தூய்மையை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக அது இல்லாவிட்டாலும் நம்முடைய தூய்மை தஹாரத் என்கிற அந்த நில நிலைமையை முழுமைப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. பரிபூர்ணமான தஹாரத்தை, முழுமையான சுத்தத்தை, தூய்மையை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த ஹதீஸில் இயற்கை மரபுகள் என்று சொல்லப்பட்ட அந்த காரியங்களையும் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு நல்ல சுத்தமான முஸ்லிம், தூய்மையான முஸ்லிம் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கருதப்படுவோம். எனவே இந்த இயற்கை மரபுகள் பத்து விஷயங்கள் என்ன? மீசையை கத்திரிப்பது, தாடியை வளர்ப்பது, பல் துலக்குவது, நாசிக்கு நீர் செலுத்துவது, நகங்களை வெட்டுவது, விரல் கணுக்களை கழுவுவது, அக்குள் முடிகளை அகற்றுவது, மர்ம உறுப்பின் உறுப்பின் முடிகளை மலிப்பது, மலஜலம் கழித்த பின் தண்ணீரால் துப்புரவு செய்வது. இந்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். இதுவரை ஒன்பது விஷயங்கள் ஆகுகின்றன. இந்த ஹதீஸை அறிவித்த ஒரு அறிவிப்பாளர் முஸ்அப் பின் அபி ஷைபா என்பவர் குறிப்பிடுகிறார், பத்தாவது செய்தியை, பத்தாவது விஷயத்தை நான் மறந்துவிட்டேன், அது வாய் கொப்பளிப்பதாக இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். இந்த செய்தி முஸ்லிமின் இருநூத்தி அறுபத்தி ஒரு ஒன்றாம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கணித்திற்குரியவர்களே, புகாரியிலே அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐந்து இயற்கை மரபுகள் என்று அறிவித்திருக்கிறார். அந்த ஐந்தில் இந்த பத்து இயற்கை மரபுகளில் சொல்லப்பட்ட நான்கு விஷயங்களை குறிப்பிட்டு மேலதிகமாக ஹத்னா செய்வது என்று ஐந்தாவதாக குறிப்பிடுகிறார்கள்.
எனவே அந்த வார்த்தையையும் இங்கு சேர்த்து கொள்வோமே ஆனால் பதினோரு விஷயங்கள் ஆகின்றன. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட பத்து இயற்கை மரபுகள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹதீஸில் ஐந்து இயற்கை மரபுகள் என்று அறிவித்த அந்த செய்தியில் கூடுதலாக ஹத்னா செய்வது, அதையும் இங்கு நாம் சேர்த்து கொள்வோமே ஆனால் பதினோரு விஷயங்களை நாம் இப்போது பார்க்கலாம். சொல்லப்போனால் சில அறிஞர்கள் இயற்கை மரபுகள் என்று முப்பது விஷயங்களை அவர்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது நம்முடைய வகுப்பில் பதினோரு விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக கணித்திற்குரியவர்களே, மீசையை கத்திரித்தல். மீசை கத்திரிப்பது சம்பந்தமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார். சொல்லப்போனால் மீசை கத்திரித்தல், அதேபோல் மர்ம உறுப்பின் முடிகளை மலித்தல், அக்கல் முடியை அகற்றுதல், மேலும் நகங்களை வெட்டுதல், இந்த நான்கு விஷயங்களை குறித்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது நாட்களை விட அதிகமாக நகங்களை வெட்டாமல், மீசையை கத்திரிக்காமல், மர்ம உறுப்பின் முடிகளை மலிக்காமல், அக்கல் முடியை அகற்றாமல் நாற்பது நாளை விட அதிகமாக தாண்டக்கூடாது என்று ரசூல் அவர்கள் நமக்காக ஒரு நேரத்தை நிர்ணயித்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் நூலின் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ். எனவே என்ன அர்த்தம்? கடைசி வரம்பு என்பது நாற்பது நாட்கள். நாற்பது நாட்களை விட தாண்டி என்ன செய்யக்கூடாது? மூசி மீசையை கத்திரிக்காமல் விடக்கூடாது, நகங்களை வெட்டாமல் அப்படியே விடக்கூடாது, மர்ம உறுப்பின் முடிகளை மலிக்காமல் விட்டுவிடக்கூடாது, அக்கல் முடியை அகற்றாமல் விட்டுவிடக்கூடாது. கடைசி வரம்பு நாற்பது நாட்கள். ஆம், அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு முன்பே நாற்பது நாட்கள் என்று காத்திருக்காமல் ஒவ்வொரு ஜும்ஆ அல்லது வாரத்தில் ஒரு நாள் என்று அந்த நாற்பது நாட்களுக்கு முன்பே இந்த விஷயத்தை அடிக்கடி செய்து கடைபிடித்தால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் கடைசி வரம்பு என்ன? நாற்பது நாட்கள். அந்த நாற்பது நாட்களை விட தாண்டி போனால் இது ரசூல் அவர்களுடைய வழிமுறைக்கு மாறு செய்வதாக கருதப்படும், அது பாவமாக கருதப்படலாம். எனவே கடைசி நாற்பது நாட்கள் என்பது வரம்பாகும். கணித்திற்குரியவர்களே, மீசையை கத்திரித்தல் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கத்திரித்தால் மட்டுமே போதுமானதா அல்லது மீசையை மலிக்க வேண்டுமா? கத்திரிப்பது என்று சொன்னால் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் உதடுகள் முழுமையாக தெரியும் அளவிற்கு மீசையை முடி முடிகளை கத்தரிக்க வேண்டும்.
உதடுகள் முழுமையாக தெரிய வேண்டும். உதடுகளை மறைக்கும் விதமாக முடிகள் என்ன செய்யக்கூடாது, வளரக்கூடாது. முழுமையாக இரண்டு உதடுகளும் தெளிவாக தெரிய வேண்டும். அந்த அளவிற்கு முடியை வெட்டி வைப்பது, மீசையை கத்தரிப்பது. மலிப்பது என்று சொன்னால் முழுமையாக மலித்து விடுவது. இந்த இரண்டில் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு அறிவிப்பிலும் மலிப்பது என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. ஆம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கஸ்ஸு ஷாரிப் என்று சொல்கிறார், மீசையை கத்தரித்தல் என்கிற வார்த்தை. இன்னொரு அறிவிப்பில், புகாரியுடைய இன்னொரு அறிவிப்பில் அஹ்ஃபு ஷவாரிப் என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டாலும் மலிப்பது என்கிற அர்த்தம் கிடையாது அந்த வார்த்தைக்கு. கத்திரிப்பது என்கிற அந்த விஷயத்திலே அதிகமாக வெட்டுவது என்பது அர்த்தமாகும். எனவே கணித்திற்குரியவர்களே, மீசையை ஆண்கள் கத்திரிப்பதுதான் சுன்னத்தே தவிர மலிப்பது சுன்னத் கிடையாது. எனவே வெட்டும் பொழுது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் உதடுகள் முழுமையாக தெரியும் அளவிற்கு வெட்டினால் போதுமானது. ஆனால் அதையும் தாண்டி அதிகமாக வெட்டி ரொம்ப ஷார்ட்டாக செய்தால் அது இன்ஷா அல்லாஹ் சிறந்தது. ஆனால் மலிப்பது ரசூலுடைய வழிமுறை அல்ல. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் டென்ஷனில் இருந்தால், கவலையில் இருந்தால் அவர் என்ன செய்வார்கள்? முடி மீசையின் முடிகளை அவர்கள் பிடுங்குவார்கள் என்று அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேர் என்ன செய்வார்கள்? டென்ஷனாக இருந்தால், கவலையில் இருந்தால் நகங்களை கடிப்பார்கள். அந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் இருந்த ஒரு பழக்கம் என்ன? கவலையாக கவலையோடு அவர்கள் இருந்தால் மீசையின் முடிகளை அவர்கள் பிடுங்கு பிடுங்குவார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அர்த்தம்? சஹாபா பெருமக்களும் மீசையை கத்திரிப்பார்களே தவிர முழுமையாக அதை மலித்து விட மாட்டார்கள். இமாம் மாலிக் ரஹிமத்துல்லாஹி அவர்கள் எந்த அளவிற்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், மீசையை மலித்தால் அவரை அழைத்து என்ன செய்ய வேண்டும்? அடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒழுக்கத்தை சொல்லித் தருவதற்காக வேண்டி அவரை அடிக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் சில அறிஞர்கள் மீசையை மலிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பிற்காலத்தில் அதே அறிஞர்களுடைய மத்ஹபை சார்ந்த அறிஞர்கள் பிற்காலத்தில் இல்லை, மீசையை கத்திரிப்பதுதான் சரியான வழிமுறை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக கணித்திற்குரியவர்களே, மீசையை கத்திரிப்பது என்பது கட்டாய கடமையா முஸ்தஹப்பா என்று சொன்னால் இது கட்டாய கடமை, வலியுறுத்தப்பட்ட விஷயம் மட்டுமே கிடையாது, மாறாக இது கடமை. மீசையை கத்திரிப்பது அவசியமான ஒன்று. அதில் கடைசி வரம்பு ஏற்கனவே நாம் சொல்லிவிட்டோம், நாற்பது நாட்கள். நாற்பது நாளை விட தாண்டி விட்டால் அது நிச்சயமாக அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய காரம் காரியமாக, பாவமாக கருதப்படும். புகா திர்மிதி நூலின் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக டூ செவன் ஃபைவ் நைன் அதில் ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மன் லம் யஹுத் மின் ஷாரிபிஹி ஃபலைஸ மின்னா, எவர் ஒருவர் மீசை கத்திரிப்பதில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் கிடையாது. எனவே இந்த வார்த்தைகள் எல்லாம் கடமைக்காக தான் ரசூல் அவர்கள் பயன்படுத்துவார்கள். எனவே கணித்திற்குரியவர்களே, சிலரை நாம் பார்ப்போம், பெரிய மீசைகள் அப்படியே. இதையெல்லாம் இஸ்லாமிய கலாச்சாரம், இஸ்லாமிய வழிமுறை கிடையாது. இரண்டாவது விஷயம், தாடியை வளர்த்தல், தாடியை வளர்ப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, தாடி வளர்ப்பது கட்டாய கடமை. அதே நேரத்தில் தாடியை மலிப்பது என்பது ஹராமான ஒரு காரியம் என்கிற விஷயத்தில் கருத்து வேறுபாடே கிடையாது. தாடியை மலித்து விடுவது ஹராம், தாடியை வளர்ப்பது கட்டாய கடமை. கடமை என்று ஏன் சொல்கிறோம்? ஹதீசுகளில் ரசூல் அவர்கள் அதை கட்டளையிட்டிருக்கிறார்கள். தாடியை வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். எனவே அந்த ஹதீசுகளின் காரணமாக தாடி வளர்ப்பது கடமை, தாடியை மலிப்பது ஹராம் என்று சொல்கிறோம். இரண்டாவது காரணம் என்ன? முஷ்ரிக்கீன்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தாடியை வளர்ப்பது அவசியம். ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? மற்ற சமூகங்களோடு ஒப்பாக நடந்து கொள்ளக்கூடாது, ஒப்பாக நடந்து கொண்டால் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக கருதப்படுவார்கள். எனவே கணித்திற்குரியவர்களே, தாடியை வளர்ப்பது என்பது மற்ற சமூகங்களுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. எனவே அந்த கோணத்தில் பார்த்தாலும் மற்ற சமூகங்களுக்கு மாறு செய்யும் விதத்திலே தாடி வளர்ப்பது அவசியம். குறிப்பாக கணித்திருக்கிறவர்களை, யூதர்கள், மஜூசியர்கள், நெருப்பு வணங்கிகள், ஈரானை சார்ந்த அந்த காலகட்டத்தில் ஈரானை சார்ந்த மக்கள், இவர்களெல்லாம் தாடி வளர்க்க மாட்டார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களுக்கு மாறு செய்யுங்கள், வஃபிருல் லுஹா, தாடிகளை வளர்த்து வாருங்கள், வ அஹ்ஃபுஷ் ஷவாரிப், மேலும் மீசையை கத்திரியுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். புகாரி நூலின் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொன் தொண்ணூத்தி மூன்று ஃபைவ் எயிட் நைன் த்ரீ. எனவே முஷ்ரிக்கீன்களுக்கு மாறு செய்யுங்கள், தாடியை வளருங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது இன்னொரு காரணம் என்ன? தாடியை வளர்ப்பது கடமை, தாடியை மலிப்பது ஹராம் என்று சொல்வதற்கு இன்னொரு காரணம், பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வதும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களில் யார் பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ, பெண்களில் யார் ஆண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ, தன்னுடைய நடை உடை பாவனையில் யார் இப்படி தன்னுடைய ஆப்போசிட் ஜெண்டரோடு ஒப்பாக நடந்து கொள்கிறார்களோ, ஆண்கள் பெண்கள் மாதிரி, பெண்கள் ஆண்கள் மாதிரி, அவர்களை ரசூல் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தாடி இல்லாமல் இருப்பது பெண்கள், எனவே அவர்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளும் விதமாக ஆண்களும் தாடியை முழுசாக கிளீன் ஷேவ் மலித்து வைப்பது, இது அவர்களுக்கு பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வதாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகையவர்களை குறித்து சபித்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் கணித்திருக்கிறவர்களே, தாடி வளர்ப்பது கட்டாய கடமையான ஒரு காரியம், வாஜிப்.
இது சுன்னத் அல்ல. பல ஆண்கள் என்ன நினைக்கிறார்கள், இது சுன்னத். சுன்னத் என்றால் என்ன அர்த்தம்? விரும்பினால் செய்யலாம், இல்லையா விட்டுவிடலாம், அந்த மாதிரியான சுன்னத் என்று நினைத்துக் கொள் கொண்டிருக்கிறார்கள் பல ஆண்கள் தாடியை குறித்து. ஆனால் அப்படி அல்ல, தாடி வளர்ப்பது கட்டாய கடமை. ரசூல் அவர்கள் தாடியை வளர்த்து வாருங்கள் என்று ரசூல் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். எனவே வளர்க்காமல் அதை கத்திரிக்கலாம் அல்லது மலிக்கலாம் என்று சொல்வதற்கு வேறு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்க தாடியை வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் போட்ட அந்த கட்டளை என்பது கட்டாய கடமையை தான் குறிக்கும். ஆம், ரசூல் அவர்கள் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டு அதை செய்யாவிட்டாலும் அதை விட்டுவிட்டாலும் பிரச்சனை இல்லை என்று இன்னொரு ஆதாரம் கிடைத்தாதான் என்ன சொல்வோம், ரசூல் அவர்கள் போட்ட அந்த கட்டளை என்ன இல்லை, அவசியமாக்கக்கூடிய கட்டளை அல்ல, மாறாக வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் இப்படிப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் ரசூல் அவர்கள் போட்ட இந்த கட்டளை கட்டாய கடமையை தான் குறிக்கிறது. தாடியை வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் அவசியம் என்பதை தான் சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறார்கள். எனவே கணித்திற்குரியவர்களே, சுன்னத் சுன்னத் தாடி வளர்ப்பது சுன்னத் என்றால் அந்த நேரத்தில் சுன்னத் என்பதற்கு என்ன அர்த்தம்? இது நபி வழி என்பது அர்த்தமாகும். தாடியை கத்திரிப்பது அல்லது தாடியை மலிப்பது என்பது நபி வழி அல்ல, அது பிதஅத்தான ஒரு காரியம், நபி வழிக்கு மாறான ஒரு காரியம். தாடி வளர்ப்பதுதான் நபி வழி என்கிற அந்த அர்த்தத்தில் தான் அறிஞர் பெருமக்கள் தன்னுடைய புத்தகங்களின் நூல்களிலே தாடி வளர்ப்பது சுன்னத் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்களே தவிர, சுன்னத் என்பதற்கு இந்த இடத்தில் என்ன அர்த்தம் அல்ல, கடமை, சுன்னத், முஸ்தஹப், ஹலால் அந்த மாதிரியான சுன்னத் அல்ல. உபரியான விஷயம், விரும்பினால் செய்யலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம், நம்முடைய ஆர்வம் என்கிற அந்த அர்த்தத்தில் அறிஞர் பெருமக்கள் அதை சுன்னத் என்று சொல்லவில்லை. மாறாக தாடி வளர்ப்பதுதான் நபி வழி, தாடியை மலிப்பது கத்திரிப்பது நபி வழிக்கு மாறான ஒரு விஷயம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, உதாரணத்திற்கு தொழுவது இதுதான் சுன்னத், நபி வழி. தொழாமல் இருப்பது நபி வழிக்கு மாறான விஷயம். ஆனால் தொழுகை என்பது கட்டாய கடமை. எனவே அந்த மாதிரி கண்ணியத்திற்குரியவர்களே, தாடி வளர்ப்பது சுன்னத் என்று அந்த கண்ணோட்டத்தில் தான் அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள் அல்லது நூல்களிலே பதிவு செய்வார்களே தவிர உபரியான காரியம் முஸ்தஹப் என்கிற அந்த அர்த்தத்தில் பயன்படுத்தவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ரசூல் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் முஷ்ரிக்கின்களுக்கு மாறு செய்வது கட்டாய கடமை. அதே போல் பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளாமல் இருப்பதும் ஆண்கள் மீது கட்டாய கடமை. அதோடு கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னொரு செய்தி, இது வந்து ஆதாரப்பூர்வமான செய்தி என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜூசியை, நெருப்பு வணங்கியை, ஈரான் நாட்டை சார்ந்த ஒரு மஜூசியை பார்க்கிறார். கிளீன் ஷேவ், மீசையும் இல்லை, தாடியும் இல்லை, எதுவும் இல்லை. அவனை பார்த்த ரசூல் அவர்கள் கேட்கிறார்கள், இப்படி செய்யும்படி உனக்கு சொன்னது யார்? அவன் சொல்கிறான், நம்முடைய அறிஞர்கள் என்று அவர் சொல் அவன் சொல்ல, அறிஞர்களை அவன் ரப் என்று சுட்டி காட்டுகிறான் அந்த அறிவிப்பிலே. அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ரப் எனக்கு என்ன கட்டளையிட்டு இருக்கிறான் என்று சொன்னால், தாடியை வளர்க்க வேண்டும், மீசையை கத்திரிக்க வேண்டும். எனவே என்னுடைய ரப் ரப் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்று அவர்கள் சொல்ல என்ன அர்த்தம்? இது கட்டாய கடமை. எனவே கணித்திருக்கிறவர்களே, ரசூலுடைய கட்டளை நிறைவேற்க வேண்டும், முஷ்ரிக்கின்களுக்கு மாறு செய்ய வேண்டும், பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. அந்த அடிப்படையில் தாடி வளர்ப்பது கட்டாய கடமை. சரி, தாடி வளர்ப்பது என்று சொன்னால் எந்த அளவிற்கு வளர்ப்பது? இதில் இரண்டு வகையான கருத்துகள் தான் ஆதாரத்தின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட கருத்துகள். முதல் கருத்து என்ன? தாடியை அது எப்படி வளர்கிறதோ அந்த நிலைமையில் விட்டுவிட வேண்டும், அதை தொடவே கூடாது, அதாவது வெட்டவே கூடாது, தாடியை கத்திரிப்பது அறவே கூடாது. இது முதல் கருத்து. இந்த கருத்துக்கான ஆதாரம் என்ன என்று சொன்னால், தாடியை வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொன்ன அந்த ஹதீசுகளின் வார்த்தைகள். ஒரு ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், வஃபிருல் லுஹா, வஃபர யுவஃபிரு என்கிற இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அடர்த்தியாக அதை விட்டுவிடுங்கள் என்பது அர்த்தமாகும். அடர்த்தியான, அதாவது நிறைய முடிகள். இந்த வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது? அதை அறவே என்ன செய்யக்கூடாது, தொடவே கூடாது, அதாவது வெட்டவே கூடாது, கத்திரிக்கவே கூடாது. இன்னொரு வார்த்தை என்ன? தாடியை வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது பயன்படுத்தி இன்னொரு வார்த்தை அஃபுல்லுஹா. அஃபு என்று சொன்னாலும் தாடியை அது எப்படி வளர்கிறதோ அதை அப்படி விட்டுவிடுங்கள், மறந்து விடுங்கள், அதை மன்னித்து விடுங்கள் என்பது அர்த்தமாகும். ஒருவரை நீங்கள் மன்னித்து விட்டால் என்ன செய்ய மாட்டீர்கள்? நீங்கள் அவனை குறித்து மறுபடியும் அதை சொல்லி காட்டுவது, நீ இப்படி செய்தாய் அப்படி செய்தாய், இப்படி சொல்லக்கூடாது. அதுதான் மன்னிப்பது என்பது அர்த்தமாகும். எனவே அந்த வார்த்தையை ரசூல் அவர்கள் பயன்படுத்துகிறார், அஃபுல்லுஹா, அதை அதோடைய நிலைமையில் விட்டு விடுங்கள். மேலும் இன்னொரு வார்த்தை என்ன? அர்ஹுல்லுஹா. அர்ஹு என்று சொன்னால் என்ன? அதை தொங்க விடுங்கள். எப்படி ஸ்கிரீனை ஜன்னலிலே துணியை நாம் என்ன செய்கிறோம், அதை தொங்க விடுகிறோமோ, ஸ்கிரீனை தொங்க விடுகிறோமோ, அந்த மாதிரி ரசூல் அவர்கள் வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், தாடியை அறவே என்ன செய்யக்கூடாது, கத்திரிக்கவே கூடாது, வெட்டவே கூடாது. இது முதல் கருத்து. இரண்டாவது கருத்து என்ன? தாடியை ஒரு முட்டி ஒரு முட்டி அளவுக்கு தாடியை விட்டுவிட்டு அதை தாண்டி அதிகமாக வரக்கூடிய முடியை கீழிருந்து வெட்டுவது. ஒரு முட்டிக்கு பிறகு இருக்கக்கூடிய முடியை, தாடி முடியை வெட்டி விடுவது. இது ஒரு கருத்து. இதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், தாடி வளர்க்க வேண்டும் என்று ரசூல் அவர்கள் சொன்ன செய்தி அறிவித்த சஹாபா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரேரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும், இந்த இரண்டு சஹாபா பெருமக்களும் ஒரு முட்டி அளவுக்கு தாடியை பிடித்து அதிகமாக இருக்கக்கூடிய முடியை வெட்டுவார்கள் என்று இந்த இரு சஹாபா பெருமக்கள், இவர்கள்தான் தாடி சம்பந்தப்பட்ட ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதில் குறிப்பா இப்னு உமர் சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபி தோழர் என்று பிரபலமாக இருந்தவர். எனவே அவரே குறிப்பாக ஹஜ்ஜு மற்றும் உம்ரா செய்யும் பொழுது இப்படி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் இப்படி செய்ததாக அநேகமாக சொல்லப்படவில்லை. பொதுவாக அவர் இப்படி இப்படிதான் வெட்டுவார் என்று சொல்லப்பட்டிருக்க, ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சமீப காலகட்டத்தில், அதேபோல் முந்தைய காலகட்டத்தில் சொல்வதாக இருந்தால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்கள் ஒரு முட்டி அளவுக்கு தாடியை வளர்க்க வேண்டும், அதை தாண்டி வரக்கூடிய முடியை, தாடி முடியை வெட்டிவிட வேண்டும் என்று இந்த இரண்டு சஹாபா பெருமக்களுடைய அமலை வைத்து இந்த ஹதீஸை இவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கருத்துகளில் எந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் இன்ஷால்லா அதற்கு ஏதோ ஒரு வகையில் ஆதாரம் உண்டு. ஆனால் இந்த இரண்டு கருத்தை விட்டுவிட்டு தாடி இருக்க வேண்டும் அவ்வளவுதான், அதோடைய சைஸ் என்ன, அது மேட்டர் இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதை உங்க இஷ்டத்துக்கு நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்வதற்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எனவே கணித்திற்குரியவர்களை, குறிப்பாக முதல் கருத்துக்கு நாம் சொன்ன அந்த வார்த்தைகள் அடர்த்தியாக விட்டுவிடுங்கள், தாடியை தொங்க விடுங்கள், அதை தீண்ட வேண்டாம், இந்த இந்த வார்த்தைகள்லாம் எதை சுட்டி காட்டுகிறது? தாடி பெருசாக இருக்க வேண்டும். எனவே தாடி என்று ஏதோ பேருக்கு வைத்துக் கொண்டால் போதுமானது, அதை கத்திரிப்பதில் உங்களுடைய இஷ்டம் என்று சொல்வதற்கெல்லாம் ஆதாரமே கிடையாது. இத்தகைய கருத்தை கண்ணியத்திற்குரியவர்களே ஆதாரங்களின் அடிப்படையில் யாருமே சொன்ன சொல்லவே இல்லை இந்த உம்மத்திலே. எனவே இத்தகைய கருத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த இரண்டு கருத்துகள் ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்ட இந்த இரண்டு கருத்துகளில் ஏதாவது ஒரு கருத்தை நாம் என்ன செய்யலாம், ஆதாரங்களின் அடிப்படையில் எந்த கருத்து சிறந்தது என்று நமக்கு படுகிறதோ அதை எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது விஷயம் என்ன? பல் துலக்குதல். பல் துலக்குதல் என்று சொன்னால் மிஸ்வாக் செய்வது மட்டுமே சிறப்பிற்குரிய ஒரு விஷயம், வலியுறுத்தப்பட்ட விஷயம் என்று நினைத்துவிட வேண்டாம். மிஸ்வாக் செய்வது, அதாவது மிஸ்வாக் என்கிற அந்த குச்சி, அதை பயன்படுத்துவது அவசியம் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக அந்த காலத்தில் பல் துலக்குதல், பல் பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு அந்த மிஸ்வாக் குச்சியை தான் பயன்படுத்துவார்கள். ஆனால் பிற்காலத்திலே பல் துலக்குவதற்கு மற்ற பல வழிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதை கொண்டும் என்ன செய்யலாம், பல் துலத்துக் கொள்ளலாம். எனவே பல் துலக்குதல் என்பதுதான் நோக்கமே தவிர மிஸ்வாக் என்கிற அந்த குச்சியை பயன்படுத்துவது நோக்கம் அல்ல. பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், இதுதான் நோக்கம். ரசூல் அவர்கள் இதை எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறார்? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன ஷுக்கா அலா உம்மதி ல அமர்துஹும் பிஸ்ஸிவாக்கி இந்த குல்லி வுது. என்னுடைய சமுதாயத்திற்கு கஷ்டத்தை தந்து விடுவேன் என்கிற ஒரு அச்சம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் ஒவ்வொரு உதுவோடு உலு செய்யும் பொழுதெல்லாம் பல் துலக்குமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன். கட்டளையிட்டிருந்தால் அது கடமையாக மாறி இருக்கும். ஆனால் அதை கடமையாக மாற்றிவிட்டால் மக்கள் கஷ்டப்படுவார்கள் என்கிற பயத்தில் ரசூல் அவர்கள் அதை கடமையாக்கவில்லை. ஆனால் இந்த வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது? அடிக்கடி பல் துலக்க வேண்டும், அடிக்கடி மிஸ்வாக் செய்ய வேண்டும், அல்லது அடிக்கடி பிரஷ் செய்ய வேண்டும், பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கணித்திருக்கிறவர்களே, உது செய்யும் பொழுது பல் துலக்குதல், தூங்கி எழுந்த பிறகு, வாயில் வாடையை உணரும் பொழுது, பள்ளிவாசலில் நுழையும் பொழுது, வீட்டில் நுழையும் பொழுது, தொழுகைக்காக நிற்கும் பொழுது, தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்பு சற்று முன்பு இகாமத் நேரத்திலே, இந்த நேரங்களிலெல்லாம் பல் துலக்குதல். குறிப்பாக இந்த நேரத்தில் எல்லாம் பல் துலக்க வேண்டும் என்று சொன்னால் மிஸ்வா குச்சி இருந்தால்தான் அது இலகுவானது. அந்த இடத்திலெல்லாம் என்ன செய்ய முடியாது, பிரஷ் செய்ய முடியாது, பேஸ்ட் பயன்படுத்த முடியாது. எனவே இந்த நேரத்தில் எல்லாம் பற்களை பல் பற்களை துலக்குவது என்பது வலியுறுத்தப்பட்ட இடங்கள். ரசூல் அவர்கள் இந்த நேரத்திலெல்லாம் குறிப்பாக மிஸ்வாக் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்ததாக கணித்திற்குரியவர்களே, நாசிக்கு நீர் செலுத்துவது. இது உது செய்வது செய்யும் பொழுது அவசியம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இது இல்லாமல் தொழுகையே உதுவே ஆகாது, பிறகு தொழுகையும் ஆகாது. எனவே இதை குறித்து இன்ஷா அல்லாஹ் உதுவிலே பார்க்கலாம். ஐந்தாவது, நகங்களை வெட்டுவது. நகங்களை வெட்டுவதற்கும் கடைசி வரம் என்ன? நாற்பது நாட்கள். இதற்கு முன்பு அந்த செய்தியை பார்த்திருக்கிறோம். எனவே கடைசி வரம்பு நாற்பது நாட்கள். சொல்ல போனால் வா வாரத்தில் ஒரு முறை என்று வைத்துக் கொண்டால் இன்னும் சிறந்தது. ஆனால் கடைசி வரம்பு நாற்பது நாட்கள். ஏனெனில் நகங்கள் அதிகமாக வளர்ந்திருந்தால் அதில் அழுக்கு அதிகமாக சேர்ந்துவிடும். எனவே அதை தவிர்ப்பதற்கு அடிக்கடி நகங்களை வெட்ட வேண்டும். ஆறாவதாக விரல் கணுக்களை கழுவுவது. இணைப்பு பகுதிகள் எங்கெல்லாம் அந்த கோடுகள் இருக்கிறதோ அந்த பகுதியெல்லாம் கழுவுவது. இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இணைப்பு பகுதிகள் உடம்பில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தில் குறிப்பாக அழுக்கு அதிகமாக சேரும். அந்த இடங்களை அடிக்கடி கழுவுவது என்று எடுத்துக்கொண்டால் சிறந்தது. விரல்கள் என்று மட்டுமே எடுத்துக்கொள்ளாமல் இணைப்பு பகுதிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை அடிக்கடி கழுவுவது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அக்கல் முடியை அகற்றுவது. பிடுங்குவது என்கிற வார்த்தையை ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் எல்லோருக்கும் பிடுங்குவது என்பது சாத்தியம் சாத்தியப்படாத ஒன்று அல்ல. எனவே அதற்காக அதை மலிப்பது, அகற்றுவது என்று எடுத்துக்கொள்ளலாம். இதற்கும் கடைசி வரம்பு என்ன? நாற்பது நாட்கள். அதை தாண்டி அதை அக்கல் முடியை அகற்றாமல் நாற்பது நாட்களை தாண்டி விட்டால் ரசூலுக்கு மாறு செய்து விட்டோம், பாவத்திற்குரிய ஒரு காரியம் செய்து விட்டோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாவதாக மர்ம உறுப்பின் முடிகளை அகற்றுவது. இதற்கும் கடைசி வரம்பு நாற்பது நாட்கள், அதை தாண்டக்கூடாது. இதில் குறிப்பாக கணித்திருக்கிறவர்களே, பின் மர்ம உறுப்பு என்பது இதில் உள்ளடங்காது என்பது ஒரு கருத்து. ஆனால் அதையும் ஒருவர் மலித்துவிட்டால் அல்ஹம்துலில்லா. ஆனால் ரசூல் அவர்கள் வலியுறுத்தும் போது அதில் இந்த வார்த்தைகளில் பின் மர்ம உறுப்பு முடிகள் என்பது உள்ளடங்காது என்பது அறிஞர்களுடைய கருத்தாகும். ஒன்பதாவதாக மலஜலம் கழித்த பின்பு தண்ணீர் பயன்படுத்துவது. இதை குறித்து கடந்த வகுப்பிலே நாம் பார்த்திருக்கிறோம். தண்ணீர் பயன்படுத்துவது சிறந்தது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விரும்புகிறான்.
ஆனால் மற்றபடி தண்ணீரை விட்டு கற்கள், மண்கட்டி இதையும் பயன்படுத்தலாம், அனுமதி இருக்கிறது. பத்தாவதாக வாய் கொப்பளித்தல். இதுவும் உது செய்யும் பொழுது அவசியமானது. இதை குறித்து இன்ஷா அல்லாஹ் உது சம்பந்தப்பட்ட வகுப்பிலே நாம் பார்ப்போம். கடைசியாக பதினோராவது விஷயம் ஹத்னா செய்வது. ஹத்னா செய்வதற்கு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தை ரசூல் அவர்கள் கடமையாக்கவில்லை. அதாவது சின்ன வயசிலே செய்து முடித்து விட வேண்டும், அல்லது ஐந்து வயது நான்கு வயது என்று ரசூல் அவர்கள் ஒரு வயதை நிர்ணயிக்கவில்லை. எனவே பருவ வயதை அடைவதற்கு முன்பு எப்படி வசதி இருக்கிறதோ அப்படி செய்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்து குறிப்பாக ஹத்னா செய்யக்கூடிய இந்த வழிமுறை ஆரம்பித்தது என்பதற்கான ஆதாரங்கள் ஹதீசுகளில் உண்டு. அதற்கு முன்பும் இந்த வழிமுறை இருந்ததா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் இயற்கை மரபுகள் என்று ரசூல் அவர்கள் சொன்ன காரணத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பும் இந்த ஹத்தனா செய்யக்கூடிய வழிமுறை இருந்திருக்கலாம் என்று சொல்லலாம். அல்லாஹு ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.